ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி வச்சு தான் நான் இட்லி தோசை செய்ய போகிறேன். ஒரு டம்ளர் அரிசி, கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் உளுந்து, இல்லை வெந்தயம், அப்புறம் கால் டம்ளரு உளுந்து. எல்லாம் இது அரிசி உளுந்து வெந்தயம் எல்லாம் ஒன்றா ஊற போட்டுட்டேன். மிக்சிலேயே அரைச்சிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு ரிப்பேரு, கிரைண்டரில் நிறைய மாவு அரைக்க முடியாது. அதனால் அரிசி உளுந்து வெந்தயம் மூணையும் ஒன்றா ஊற போட்டு மிக்சிலேயே அரைச்சி, மிக்சியில் வந்து நிறைய அரைச்சா மிக்சி சூடாகி பேட்ரி கெட்டு போயிடும். அதனால் எப்போவுமே நான் மிக்சியில் அரிசி அரைக்க மாட்டேன். இப்போ என்னால் முடியாத பட்சத்தில் நான் அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், தோசை எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நல்லா சாப்பிட்டா நல்லா அழகாக வந்திருக்கு. ஒன்றா தான் எல்லாத்தையும் அரைச்சேன், ஆனால் நல்லா வந்திருக்கு. இந்த மாவு அவ்வளோவா பொங்கவே இல்லை, லைட்டாக தான் பொங்குச்சு. ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த அளவுக்கு தான் எனக்கு பொங்கியிருக்கு, நிறைய பொங்கவே இல்லை. ஒரு தோசை தான் சுட்டேன். மாவு உப்பு போடலை நான் இதில் வந்து புளிக்க வைக்கிறதுக்கு. ஏன்னா உப்பு போட்டால் ரொம்ப புளிச்சிடும். ஏன்னா மிக்சி அரைக்கும் போதே மிக்சி வந்து சூடாகுதா, இப்படி ஒரு டைம் எனக்கு ரொம்ப புளிச்சிருச்சு. அதனால் அந்த டைம் உப்பு போடாமல் அப்படியே வச்சுட்டேன். நமக்கு தேவையான அளவுக்கு புளி புளிக்க புளிப்பு இல்லை. ஏன்னா நைட்டு தானே அரைச்சி வச்சு, அதனால் அவ்வளோவா புளிப்பு இல்லை. நல்லா அழகாக வந்துச்சு தோசையும் இட்லியும். இட்லியுமே நல்லா சாப்பிட்டா சூப்பராக வந்துச்சு. எனக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அரைக்க முடியாத காரணத்தினால நான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணேன். சின்ன குழந்தைங்க வச்சுருக்கவங்க, ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க இந்த மெத்தடில் அரைக்கலாம். பாருங்கள் இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. கால் டம்ளர் உளுந்து தான் போட்டேன். ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம். அந்த மெத்தடு தான். நான் மூணு இட்லி தான் செஞ்சேன். ஏன்னா மாவு கம்மியாக தானே இருக்குது, அதனால் மூணு இட்லி தான் செஞ்சேன். நல்லா இருக்குது. எங்கள் குழந்தைங்க வந்து இட்லி பிடிக்காது, தோசை தான் பிடிக்கும். அதனால் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் இட்லி, எங்கள் வீட்டுக்காருக்கு தோசை கொடுத்துட்டேன். நான் எனக்குன்னு மூணு இட்லி தான் செஞ்சேன். அந்த இட்லியும் நல்லாவே நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் நான் ஃபஸ்ட்டு டைம் அரைச்சி. சின்ன குழந்தைங்க வச்சுருக்கவங்க இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் டெய்லி கடையில் ஒரு பாக்கெட் மாவு நாற்பது ரூபா. அது அவங்க புளிக்கிறதுக்கு வேறு எதுவும் பண்ணுவாங்க. அதனால் நான் வீட்டிலே இன்றைக்கி செஞ்சுட்டேன். நான் வந்து எனக்கு கடலை வேக வச்ச கடலை இருந்துச்சு, அதனால் சரி கடலைக்கறியே செஞ்சுன்னு சொல்லி கடலைக்கறி செஞ்சுட்டேன். சாம்பார் செய்யலை, சூப்பராக வந்துடுச்சு. ஒரு டம்ளர் அரிசியில் எக்ஸ்ட்ரா கடைசியாக ரெண்டு தோசைக்கு எனக்கு மாவு இருந்துச்சு. இட்லி தோசை எல்லாமே சூப்பராக இருக்குது. ச கடலைக்கறி தான். இது வந்து நான் வதக்கவும் இல்லை, எதுவுமே பண்ணலை. அப்படியே குக்கரில் ஏற்கனவே வேக வச்ச கடலை குக்கர்லேயே எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஒரு அஞ்சு விசில் விட்டு கடைசியில் தாளிச்சிட்டேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டேன். அப்புறம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றினேன். சே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.